வணக்கம் Makkal Sattam News. Salem அம்மாபேட்டையில் பேரறிஞர் அண்ணா நற்பணி மன்றம் சார்பில் வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் மட ஆலயத்தில் பேரறிஞர் அண்ணா நூற்றி பதினாறாவது பிறந்த நாள் விழா மற்றும் திமுக பவள விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு பேரறிஞர் அண்ணா நற்பணி மன்ற செயலாளர் குமாரசாமி தலைமை தாங்கி நடத்தினார். மன்ற பொருளாளர் பொட்டு ஞானசேகரன் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரை ஆற்றினார். மன்ற தலைவர் பொட்டு சேகர், ஆசிரியர் செவ்வேல், கனகராஜ், கேட்டரிங் கலைசெல்வன், துரை என்கிற செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக சேலம் மத்திய மாவட்ட திமுக கழக செயலாளரும் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன் சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்கள் முன்னூறு பேருக்கு காலை உணவு வழங்கினார். மேலும் மடாலய வளாகத்தில் அமைக்கப்பட்ட பேரறிஞர் அண்ணா உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பிறகு பள்ளி மாணவ மாணவிகள் ஆயிரம் பேருக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கினார். மேலும் பொதுமக்கள் இரண்டாயிரம் பேருக்கு இனிப்புகள் வழங்கினார். இதில் மாவட்ட அவைத் தலைவர் ஜி கே சுபாஷ், பொருளாளர் வழக்கறிஞர் கார்த்திகேயன், மேயர் ராமச்சந்திரன், ரகுபதி, முகிலன், லோகநாதன், பகுதி செயலாளர்கள் தனசேகரன், கேபிள் ராஜா, மாநகர வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் வழக்கறிஞர் சீனிவாசன், ஓடெக்ஸ் இளங்கோவன், தொழிலதிபர்கள் துரைசாமி, சுந்தரவேல், அருண்ராஜ், ஆசிரியர் சண்முகம், பேர்லேன்ஸ் ராஜ்குமார், வள்ளிமணி, மாருதி நகர் ரவி, வி பி சிங், கோட்ட செயலாளர்கள் சரவணன், ஜீவா, சம்பத், தங்கவேல், லோகு, சுரேந்திரன், மன்ற நிர்வாகிகள் பொட்டு பாலா, பைனான்ஸ் மனோகரன், முருகன், கிருஷ்ணன், பழனிவேல், ஆறுமுகம், பாலு, ராயக்கோட்டை பழனி, கவுன்சிலர்கள் திருஞானம், ஜெயந்தி, வழக்கறிஞர் மஞ்சுளா, பச்சையம்மாள் மற்றும் எல்ஐசி முருகேசன், ஒப்புட்டு பழனிசாமி, ஜாகிர் உசேன், தங்கதுரை, கருணாநிதி, சிவகுமார், சக்திவேல், சீட் கவர் ரவி, மேஸ்திரி தேவராஜன் மற்றும் அண்ணா நற்பணி மன்ற நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.